உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்புகலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது, ஒரு ஜாதகருக்கு எந்த காரியம் செய்தாலும் சரி அதில் தடையா இருக்க காரணம் என்ன, அதை பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபர் பண்ணாத இருந்தா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல சென்ட் ஆகும். இப்ப ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டும் என்றால் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்க போன் செய்து அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்க என்னுடைய ஜாதகம் பார்த்துக் கொள்ளலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ஒரு ஜாதகர், அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல திசை நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. திசை நல்ல திசை, பிளஸ் அந்த கிரகம் நல்லா இருக்கு, கிரகம் நல்லா இருக்கு. ஆனா எந்த பலன் நடக்க மாட்டேங்குது. நிறைய நான் வழிபாடு செஞ்சுட்டேன், கோயில் வழிபாடு நிறைய செஞ்சுட்டேன், ஆனா எதுவுமே நடக்கல அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய கிரகம் ஒரு கர்ம நட்சத்திரத்துல போய் ஒரு கிரகம் நின்றுச்சுன்னா அது பலன்கள் தராது. அதுக்கு உண்டான ப்ராப்பரான வழிபாடு செஞ்சாலோ அல்லது பரிகாரம் செஞ்சா மட்டும்தான் அந்த கர்ம நட்சத்திரத்தினுண்டான தோஷ நிவர்த்தியாகி உங்களுக்கு பலன் நடக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து அந்த திசைக்காரகன் அல்லது அந்த வீட்டு அதிபதி உங்களுக்கு நல்ல இடத்துல போய் நின்னாலும் கூட, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் கூட, கேந்திரத்துல திரிகோணத்துல இருந்தாலும் கூட, அந்த கர்ம நட்சத்திரத்துல போய் அந்த கிரகம் நின்றுச்சுன்னா உங்களுக்கு பலன் தராது. அப்ப அதுக்கு உண்டான நீங்க பரிகாரம் செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு அது வேலை செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருவர் வந்து பாத்தீங்கன்னா கடக லக்னத்துல பிறக்கிறார். கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு பணத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான் வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து இங்க இருக்காருன்னு வச்சுங்களேன், உச்சம் பெற்றிருக்கார். இந்த சூரியன் இங்க நிற்கும் போது உச்சம் பெற்றிருக்கிறார். ஓகே, இப்போ என்ன நினைப்போம் நம்ம? ரெண்டு லக்னத்து ரெண்டு குடைவன் உங்களுக்கு வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு, அதனால் உங்களுக்கு நிறைய வருமானம் வரும்னு சொல்லுவோம். ஆனால் இன்னொன்னு என்னன்னா, இந்த சூரியன் உங்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம் இருந்துட்டாருன்னு வச்சுங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரம் இருந்துட்டாருன்னா உங்களுக்கு பலன் தர மாட்டாரு, பணத்தை கொடுக்க மாட்டாரு, செல்வாக்கை கொடுக்க மாட்டாரு, குடும்ப வாழ்க்கையில் சிறப்பாக இருக்காது. நீங்க இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு பலன் நடக்க ஆரம்பிக்கும்.
சரிங்களா? ஆனால் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்தை நீங்க நெட்டு வளர்த்துனீங்கன்னா அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். அஸ்வினி நட்சத்திரத்திற்கு என்ன மரம் சார் அப்படின்னா, அஸ்வினி நட்சத்திரத்திற்கு முந்திரி மரம். இந்த முந்திரி மரத்தை வாங்கி நீங்க நெட்டு அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு நெட்டு நீங்க அதை தண்ணி ஊற்றி வளர்த்துனீங்கன்னா இந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகங்கள் வந்து கர்ம நட்சத்திரக்கான்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திர நாள், சரிங்களா, அல்லது வைத்திரி நாம யோகம், வியாதிபாத நாம யோகம், அந்த நாள் வந்து நீங்க அன்னதானம் செய்யுங்க. அவ்வாறு செய்யும் பொழுது அந்த தோஷங்கள் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். இப்ப நான் வந்து ரெண்டாம் பாவத்தை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரர் பகவானும் ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல ஒரு சுக்கிர பகவான் இந்த திருவாதிரை நட்சத்திரத்துல இருந்தாலுமோ உங்களுக்கு கர்ம நட்சத்திரம் தான். அப்ப அந்த நட்சத்திரம் நின்னா கூட உங்களுக்கு பலன் நடக்காது, லாபத்தை கொடுக்க மாட்டாரு. அப்போ நீங்க என்ன பண்றோம், திருவாதிரை நட்சத்திரம் உண்டான மரம் என்ன, வாழை மரம். அப்ப திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு நீங்க வாழை மரம் நெட்டு வளர்த்தீங்கன்னா அந்த கர்ம நட்சத்திரம் உண்டான தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். இல்லை என்றால் உங்களுக்கு அது பலன்கள் தராது. இப்படி உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்க ஆராய்ச்சி செய்து எந்தெந்த கிரகம் 12 பாவத்தில் எந்தெந்த கிரகம் கர்ம நட்சத்திரத்தை பார்த்துட்டு அதுக்கு உண்டான வழிபாடு செய்யும் பொழுதோ அல்ல பரிகாரம் செய்யும் பொழுதோ நிச்சயம் உங்களுக்கு அந்த கர்மாக்கள் குறைக்கப்படும். அந்த கர்ம நட்சத்திரம் உண்டான பாதிப்பு தோஷங்கள் குறைந்து விடும். அப்புறம் உங்களுக்கு நற்பலன்கள் நடக்க ஆரம்பிச்சு தரும். இதே வந்து பாத்தீங்கன்னா லக்னத்திற்கு 4ஆம் வீட்டு அதிபதி யாரு கேட்டீங்கன்னா அதே சுக்கிரன் தான். அவரு வந்து ஒருவேளை இங்க திருவாதிரை நட்சத்திரத்துல இருக்கார், ஓகே ரைட்டு. அடுத்தது வந்து அதே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, திருவாதிரை நட்சத்திரம் இல்லாம அனுஷம் அனுச நட்சத்திரத்துல இருந்தாலுமே உங்களுக்கு அந்த மாதிரி பாதிப்பு கொடுக்கும். அப்போ முதல்ல நீங்க வந்து இதை பார்த்துட்டு அதை நீங்க கரெக்டா அந்த பரிகாரம் செய்யுங்க. இதை விட்டுட்டு நாம வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோயில் பரிகாரம், நிறைய விளக்கு போடுறது செஞ்சா பிரயோஜனம் கிடையாது. கரெக்டா நம்ம நட்சத்திரத்துல என்ன நட்சத்திரம் அந்த கிரகம் இருக்கு, அது எந்த மரத்தை நின்றது அப்படின்னு உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நீங்க செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு பலன் நடக்க ஆரம்பிக்கும்.
சரிங்களா? இந்த மாதிரி உங்க ஜாதகத்தை பாருங்க. இது வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா 11ஆம் பாவம், 2ஆம் பாவம், 4ஆம் பாவம் தான் சொல்ல. சப்போஸ் உங்களுக்கு 7ஆம் பாவம் திருமண வாழ்க்கை சிறப்பில்லைன்னா கூட அதை ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. கர்ம நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்க, அல்லது அது எந்த நட்சத்திரம் இருக்குன்னு பாருங்க. அதை பார்த்து நீங்க கரெக்டா இயக்குனீங்கன்னா நிச்சயம் அதுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இவ்வாறு உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து இந்த எளிய பரிகாரம் செய்யுங்க. நிச்சயம் உங்களோட வாழ்க்கை மற்றும் சிறப்பாக இருக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.